kovai காளப்பட்டி, கீரணத்தம், கே.ஜி.சாவடி, குறிச்சி, விலாங்குறிச்சி துணை மின் நிலையங்களில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நவம்பர் 19 காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் பல முக்கிய பகுதிகளில் மின் விநியோகம் தடைப்படும். மின்தடை ஏற்படும் பகுதிகள்: காளப்பட்டி துணை மின் நிலையம், காளப்பட்டி, சேரன் மாநகர், நேரு நகர், சித்ரா, வள்ளியம்பாளையம், KR பாளையம், கீரணத்தம் துணை மின் நிலையம், கீரணத்தம், வரதங்கையர் பாளையம், இடிக்கரை, அத்திப்பாளையம், சரவணம்பட்டி, விஸ்வாபுரம், வருவாய் நகர், கரட்டுமேடு, விலாங்குறிச்சி சில பகுதிகள், சிவானந்தபுரம், சத்திய ரோடு, சங்கரா வீதி, ரவி திரையரங்கம் மற்றும் சுற்று வட்டாரங்கள். கே.ஜி.சாவடி துணை மின் நிலையம், முருகன்பதி, வீரப்பனூர், சாவடிப்புதூர், ஏஜிபதி, நவக்கரை, குமிட்டிப்பதி, ஐயன்பதி, திருமலையாம்பாளையம், பிச்சனூர், ரங்காசமுத்திரம் மற்றும் சுற்று வட்டாரங்கள். குறிச்சி துணை மின் நிலையம், சிட்கோ, சுந்தராபுரம், போத்தனூர், ஈச்சனாரி, குறிச்சி, வாழ்க்கை காப்பீட்டு காலனி, வீட்டு திட்டம், மலுமிச்சம்பட்டி, விலாங்குறிச்சி துணை மின் நிலையம், தண்ணீர் பந்தல், பீளமேடு தொழிற்பேட்டை, ஷார்ப் நகர், மகேஸ்வரி நகர், லட்சுமி நகர், முருகன் நகர், சேரன் மாநகர், குமுதம் நகர், ஜீவா நகர், செங்காலியப்பன் நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மின் விநியோகம் தடைபடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின் பராமரிப்பு பணிகள் முடிந்தவுடன் மின் விநியோகம் மீண்டும் வழமைக்கு வரும் என்று மின்வாரியத்தினர் தெரிவித்துள்ளனர்.